வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினரும் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் குழுவின் உறுப்பினருமான வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறையின் இணை அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே அவர்களை அலுவலகத்தில் நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கலந்துரையாடினார். தமிழ்நாட்டில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகள் பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் ஸ்கோர் பெற வேண்டும் என்ற நிபந்தனையை மத்திய மாநில அரசு ரத்து செய்ய வலியுறுத்தி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் ஈரோடு வடக்கு மாவட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா தலைமையில் மாவட்ட செயலாளர் ஸ்ரீகுமார் மற்றும் நிர்வாகிகள், விவசாய பெருமக்கள் கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்குட்பட்ட சர்க்கரை செட்டியார் சி கோட்ரஸ் பகுதியில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியை கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மலைப்பகுதியில் ஏழு யானைகளை கொண்ட யானை குடும்பம் ஒன்று நடமாடி வரும் நிலையில் பழங்குடியினர் கிராமங்களில் உள்ள பலா மரங்களில் பழங்களை சுவைக்க குட்டியுடன் தாய் யானை ஒன்று வட்டமடித்து வருகிறது. எந்தவித இடையூறுமின்றி பலாப்பழத்தை சாப்பிட்டு செல்லும் யானைகளிடம் பழங்குடி மக்களும் தொந்தரவின்றி விலகியே உள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் காஷியாபாத்தில் இல்லாத நாடுகளின் பெயரில் போலியான தூதரகம் நடத்தி வந்தவர் கைது. சொகுசு கார்கள், பாஸ்போர்ட், பணம், போலி நம்பர் பிளேட் உள்ளிட்டவை பறிமுதல். வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக கைதான ஹர்ஷவர்தன் ஜெயின் பண மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் இன்று மூன்றாவது நாளாக முடங்கியது நாடாளுமன்றம். இந்தியா கூட்டணியின் அமளியால் பகல் பனிரெண்டு மணி வரை இரு அவைகளும் ஒத்திவைப்பு. இந்திய வான்வெளியில் நுழைய பாகிஸ்தான் விமானங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீட்டிப்பு. இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் தடையை நீட்டித்த நிலையில் சிவில் விமான போக்குவரத்து இணை அமைச்சர் முரளிதர் மோஹோல் அறிவிப்பு. நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து NISAR NASA ISRO synthetic aperture radar என்ற செயற்கைக்கோளை ஜூலை முப்பது அன்று மாலை ஐந்து நாற்பது மணிக்கு இந்தியாவின் விண்வெளி நிலையமான ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் செலுத்த உள்ளது. இந்த செயற்கைக்கோள் பனிரெண்டு நாட்களுக்கு ஒருமுறை பூமியின் மேற்பரப்பு மற்றும் நிலப்பரப்பை ஆராய்ந்து சூழலியல் மாற்றங்கள் மற்றும் இயற்கை சீற்றங்களை கண்டறியும் திறனுடையது. கோவை பிளிப்கார்ட் நிறுவனத்தின் குடோனில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை. காலாவதியான இருநூற்று எழுபத்தி எட்டு கிலோ பேரிச்சம்பழங்களை பறிமுதல் செய்து அளித்தனர். பாகிஸ்தானில் பெற்றோர் விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்த காதல் ஜோடி கொடூரமாக சுட்டுக் கொலை. அதிர வைக்கும் வீடியோ வெளியான நிலையில் பெற்றோர் உள்ளிட்ட பதிமூன்று பேர் கைது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.